சற்று முன் வெளியான தகவல், யூபிஎஸ்ஸில் 50% ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் ஊழியர்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள். அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்பட்ட ஷேர் பண்ணுங்க. ஏப்ரல் மாதத்தில் லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். குறைஞ்சபட்சம் 25 ஆண்டுகள் பணியாற்றிய மத்திய அரசு ஊழியர்கள் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய கடந்த 12 மாத சராசரி அடிப்படை சம்பளத்தில் 50%க்கு சமமான நிலையான ஓய்வூதியத்தை பெற தகுதி பெறுவார்கள். ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் 2 வாரங்களுக்கு முன்பு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கான விதிமுறைகளை அறிவித்தது. மார்ச் 19, 2025 தேதியிட்ட அறிவிப்பின் மூலம் என்பிஎஸ்ஸின் கீழ் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் செயல்பாட்டு மயமாக்கல் விதிமுறைகள் 2025 வெளியிட்டுள்ளது என்று நிதி அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.